ஹிரிங்கிற எரும மாடு ஒரு காட்டுல புல்ல மேய்ஞ்சிட்டு இருந்தது. அந்த நேரத்துல திடீர்னு அதுக்கு புதருக்குள்ள ஏதோ நடமாட்டம் தெரிஞ்சது. இந்த புதர் ஏன் ஆடுது? அந்த புதருக்குள்ள யாராவது இருக்காங்களா? எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு. சீக்கிரமா இந்த புல்ல மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு ஓடிரணும். ஹிரி எரும மாடு அதோட புல்ல எல்லாம் கட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அதுக்கு முன்னாடி ஒரு சிங்கம் வந்துடுது. அடேங்கப்பா, இந்த சிங்கம் எப்படி வந்துச்சு? ஹிரி அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சது. அத பார்த்து சிங்கமும் அது பின்னாடியே ஓட ஆரம்பிச்சது. கண் சிமிட்டுறதுக்குள்ள அத அடிச்சு சாப்பிட்டுருது. இங்க காட்டுக்கு வெளியில ஹிரி எரும மாட்டோட மூணு கண்ணுக்குட்டி புரி, டுன்னு, டோனி தன்னோட அப்பா ஜும்ரு எரும மாட்டு கூட தன்னோட சின்ன வீட்ல தான் அம்மாக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க.
அப்பா, அம்மா ஏன் இன்னும் வரல? எங்களுக்கு பசியா இருக்கு. ஹிரி போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மகனே, எனக்கு மட்டும் அடிபட்டிருக்கலனாக்கா உங்க அம்மாவை புல்லு எடுத்துட்டு வர சொல்லியிருக்க மாட்டேன்.
அப்பா, நான் போய் அம்மாவை பார்த்துட்டு வரட்டுமா? அந்த நேரத்துல ஒரு முயல் ஓடிக்கிட்டே ஜும்ருவோட வீட்டுக்கு வருது.
எருமனே எருமனே, ஒரு தப்பு நடந்து போச்சு. என்னப்பா ஆச்சு முயலே, நீ இப்படியே நடுங்கிட்டு இருக்க? எருமன்னு, உங்க மனைவிய ஒரு வெறி பிடிச்ச சிங்கம் கொன்னு போட்டுடுச்சு.
இத கேட்டு ஜும்ரு எருமையும் அதோட குழந்தையும் அதிர்ச்சி அடைறாங்க.
என்ன, எங்க அம்மாவை கொன்னு போட்டாங்களா? அம்மா!
ஹிரி எருமையோட சாவ கேட்டதுக்கு அப்புறம் ஜும்ரு எருமையும் அதோட குழந்தையும் அழ ஆரம்பிக்கிறாங்க.
அழுவாத மகனே, கடவுளுக்கு இதுதான் விருப்பம் போலக்க.
அடுத்த நாள் காலையில ஜும்ரு தன்னோட குழந்தைகிட்ட சொல்லுது,
பசங்களா, நம்ம இனிமே இந்த ஏரியாக்குள்ள இருக்க மாட்டோம். நான் என்ன நினைக்கிறேன்னாக்கா, உங்க அம்மாக்கு என்ன நடந்துச்சோ அந்த மாதிரி உங்களுக்கு நடந்துடக்கூடாது.
ஆமா அப்பா, நம்ம உயிரை காப்பாத்துறதுக்கு இதுதான் ஒரே வழி. இங்கிருந்து நாம ரொம்ப தூரமா போய் ஆகணும்.
சரி, நம்ம ரொம்ப தூரமா போய் இருக்க வேண்டியது இருக்கும். அங்க நமக்கு எந்த ஒரு மிருகத்தாலையும் பிரச்சனை வந்துடக்கூடாது.
தன்னோட மனைவியோட கொடூரமான சாவுக்கு அப்புறம் ஜும்ரு எரும மாடு தன்னோட குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போகுது. நடந்து ரொம்ப தூரம் வந்ததுக்கு அப்புறம் அந்த நாலு பேரும் ஒரு அமைதியான காட்டு பகுதிக்கு வராங்க.
போதும், இங்கேயே நின்னுக்கலாம். நான் நடந்து நடந்து என் காலே உடஞ்சிரும்னு நினைக்கிறேன். என்னால இதுக்கு மேல நடக்கவே முடியாது. சரி, நடந்து நடந்து நானும் சோர்ந்து தான் போயிட்டேன். வாங்க, இங்கேயே நம்ம தங்கிக்கலாம்.
களைச்சு போன நாலு பேரும் அந்த காட்டுக்கு நாலா பக்கமும் பாக்குறாங்க. ஆனா அங்க யாருமே இல்ல.
இந்த இடம் ரொம்ப அமைதியா இருக்கே. இங்க நம்ம நிம்மதியா வாழலாம். பசங்களா, சொல்லுங்கப்பா. வாங்க, இங்க இருக்க கட்டையெல்லாம் எடுத்து நம்ம இங்கேயே வீடு கட்டிக்கலாம்.
ஆமா, இங்க எந்த ஆபத்தும் இல்ல. அதனால நாம இங்க பாதுகாப்பா இருக்கலாம். இந்த வெறிச்சோடியான இடத்த பார்த்ததுக்கு அப்புறம் அந்த எரும மாடும் அதோட குழந்தைங்களும் இதே இடத்துல ஒரு குடிசை கட்டி வாழ நினைக்கிறாங்க. அதே பகுதியில கொஞ்ச தூரத்துல ரொம்பவே கொடூரமான விலங்குகள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தது. ஆனா இந்த விஷயம் அந்த எருமைக்கும் அதோட குழந்தைக்கும் தெரியாது. பாத்துக்கிட்டே இருக்கும்போது சாயந்தரம் ஆயிடுச்சு. அப்பா, அங்க நிறைய புல்லுலாம் இருக்கு. நாம அங்க மேய போலாமா?
சரி, நீங்க மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கவனிச்சுக்கணும்.
சரிங்கப்பா. சரி, நம்ம மூணு பேரும் போய் அங்க புல்ல சாப்பிடலாம். எரும மாட்டோட மூணு கண்ணுக்குட்டியும் அங்க புல்ல மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல சிங்கம், சீத்தா, நரி அத பாத்துடுது. நண்பர்களா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நாம எதையும் வேட்டையாடல.
ஆமா, அப்புறம் ரொம்ப நாளாவே நான் எரும மாட வேட்டையே ஆடல. என்னப்பா சொல்றீங்க?
சரி சொல்லுங்க, என்ன பண்ணலாம்?
இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு? வாங்க, இன்னைக்கு நமக்கு வேட்டை இவங்க தான்.
வேட்டையாடுறத பத்தி அந்த மூணு பேரும் பேசிட்டு இருக்கும்போது இங்க ஜுமுரு எரும மாட்டோட கண்ணு திறக்குது. கண்ணை திறந்த உடனே அது என்ன பாக்குதுன்னா, அதோட குழந்தைங்க புல்ல மேய்ஞ்சிட்டு இருக்கு. அப்புறம் இந்த மூணு பேரும் அத வேட்டையாட பாத்துட்டு இருக்கு.
அடேங்கப்பா, இந்த சிங்கம், இந்த புலி, நரி இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? இதெல்லாம் என் பிள்ளைங்களை சாப்பிட்டுருமே.
அந்த மூணு வேட்டையாடுற மிருகங்களும் அந்த குழந்தைங்கள சாப்பிடுறதுக்கு முன்னாடி புத்திசாலித்தனமா இந்த எரும மாடு அதோட குழந்தைங்கள கூப்பிடுது.
பசங்களா, கொஞ்சம் இங்க வரீங்களா? எனக்கு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு உங்ககிட்ட.
மூணு கண்ணுக்குட்டிகளும் அப்பாவோட சத்தத்தை கேட்ட உடனே அப்பா கிட்ட போயிடுதுங்க. எரும மாடு அதுங்களை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிடுது. அப்பா, நீங்க எங்களை ஏன் திடீர்னு கூப்பிட்டீங்க?
மகனே, உங்களை கொல்றதுக்காக மூணு மிருகங்க ரொம்ப நேரமா காத்துக்கிட்டே இருக்காங்க. நல்லதா போச்சு, நான் டைம்ல அங்க வந்துட்டேன். இல்லனா அவங்க மூணு பேரும் உங்களை பிரியாணின்னு நினைச்சு இன்னைக்கு சாப்பிட்டு தீர்த்திருப்பாங்க.
அங்க மூணு வேட்டை மிருகங்களும் தனக்குள்ள பேசிக்கிறாங்க.
இததான் சொல்லுவாங்க, கை கட்டினது வாய் கட்டலன்னு. ஆமாப்பா, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வேட்டை நம்ம கைக்கு வந்துச்சு. ஆனா அந்த எரும மாடு கூட்டிட்டு போயிடுச்சு.
விடுங்க, இன்னைக்கு இல்லைன்னா என்ன, இவங்க எங்க போயிட போறாங்க? கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த மூணு பேரும் அங்க இருந்து போயிடுறாங்க. ஜும்ரு எரும மாடு தான் குழந்தைங்களோட வீட்டுக்குள்ள உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கு.
சிங்கமும் அவங்க நண்பர்களும் நம்மளை பார்த்துட்டாங்க. இங்க வச்சு நம்மளை நல்லா பார்த்துட்டாங்க. இங்க இருக்கிறது நமக்கு ரொம்ப ஆபத்து தான். இப்ப இரவு ஆயிடுச்சு. அதனால இந்த இரவு போற வரைக்கும் நம்ம இங்கேயே இருப்போம். காலையில விடிஞ்ச உடனே இங்கிருந்து கிளம்பிடுவோம்.
ஜும்ரு எரும மாடு வீட்டுக்கு வெளியில உட்காந்து காவல் காத்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல அதோட பார்வை ஒரு ஆழமான ஆனா காஞ்ச கிணறுல விழுது. இத பார்த்து ஜும்ரு எரும மாடு அந்த கிணத்துக்கிட்ட போகுது.
பரவாயில்லப்பா, இந்த கிணறு நம்மளை காப்பாத்த முடியும். நான் ஒரு வேலை செய்யறேன். இந்த கிணத்துக்கு மேல ஒரு வீடை கட்டி வச்சிடுறேன்.
ஜும்ரு எரும மாடு ரொம்பவே அறிவாளி. அது ராத்திரியே அந்த கிணத்துக்கு மேல குடிசை கட்ட ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த எரும மாடு அந்த கிணத்துக்கு மேல ஒரு குடிசையை கட்டிடுது.
இப்ப இந்த கிணத்தை காஞ்சு போன ம மரக்கட்டைகளாலையும் மூடிடுவோம். அதனால அந்த சிங்கத்துக்கும் அதோட நண்பர்களுக்கும் இத பத்தி தெரியவே தெரியாது இங்க ஒரு கிணறு இருக்குன்னு. எப்போ அவங்க நம்மளை சாப்பிடுறதுக்காக இங்க வருவாங்களோ அப்போ இந்த கிணத்துக்குள்ள விழுந்து அவங்க எல்லாம் செத்து போயிருவாங்க. சரி, இப்ப போய் நான் தூங்குறேன்.
அந்த அறிவாளி எருமை அந்த கிணற மரத்தோட இலைகள் மற்றும் கிளைகளால மூடிட்டு தூங்குறதுக்கு போயிடுது. ஜும்ரு எரும மாடு வீட்ல தா குழந்தைங்க கிட்ட வந்து படுத்து தூங்கிடுது. அடுத்த நாள் காலையில அந்த எரும மாடும் கண்ணுக்குட்டிகளும் தூங்கி முழிக்கும் போது அவங்க வீட்டுக்கு முன்னாடி சிங்கம், சீதா மற்றும் நரி மூணு பேரும் நின்னுட்டு இருக்கிறத பாக்குதுங்க. அந்த மூணு பேரும் ஜும்ருவையும் அதோட குட்டிகளையும் சுற்றிடுச்சு. அடடா, இந்த சிங்கம், சீதா, நரி எங்கிருந்து வந்தது? இந்த மூணு பேரும் நம்மள சுற்றி வளைச்சிட்டாங்க.
அப்பா, இப்ப நம்ம என்ன செய்யறது? இவங்க மூணு பேரும் நம்மளை அடிச்சு கொன்னுருவாங்களே. காப்பாத்துக்க, யாராவது எங்களை காப்பாத்துக்க, காப்பாத்துக்க, யாராவது காப்பாத்துக்க. <laughs> கத்துங்க, இன்னும் எவ்வளவு முடியுமோ கத்துங்க. அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடைக்க போறதில்ல. ஏன்னா கூடிய சீக்கிரத்துல நீங்க எல்லாம் எனக்கு இரையாக போறீங்க. இன்னைக்கு நாங்க வயிறு நிறைய சாப்பிட போக போறோம். <laughs>
ரொம்ப நாள் கழிச்சு நமக்கு வேட்டையாட வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்ப உனக்கும் உன்னோட குழந்தைங்களுக்கும் நேரம் வந்துடுச்சு. எரும மாடு, இப்ப உங்க எல்லாரையும் நாங்க பிச்சு பிசைஞ்சு சாப்பிட போறோம். <laughs> இந்த மூணு பேத்தோட பேச்ச கேட்ட உடனே ஜும்ரு எரும மாட்டோட குழந்தைங்க அழ ஆரம்பிச்சிடுச்சுங்க.
நான் ஏதாவது ஒண்ணு பண்ணி என்னோட பிள்ளைங்களை காப்பாத்தி ஆகணும். நண்பர்களே, வாங்க, இவங்கள அடிச்சு பார்ட்டி செய்யலாம்.
அந்த மூணு விலங்குகளும் வேட்டையாட குழந்தைங்க கிட்ட போகும்போது அப்ப வேகமா எரும மாடு வந்து சொல்லுது,
நில்லுப்பா ஷேர் சிங், நீங்க எங்களை அடிச்சு சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னாக்கா சந்தோஷமா சாப்பிடுங்க. ஆனா எங்களை கொல்றதுக்கு முன்னாடி எங்களோட விஷயத்த ஒண்ணு கேளுங்க. சாக போறனோட கடைசி ஆசையை நிறைவேற்றுறது மனுஷனோட வேலை. பார்க்க போனா நாங்கெல்லாம் மிருகங்கள். நாங்க கண்டிப்பா நீ சொல்றத நாங்க நிறைவேற்றி வைப்போம். சொல்லுப்பா, உன்னோட கடைசி ஆசை என்ன?
சாகிறதுக்கு முன்னாடி நாங்க எங்களோட எதிரிகளை கொல்ல நினைக்கிறோம். நீங்க மட்டும் எங்க எதிரிகளை கொன்னீங்கனாக்கா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கொல்றது எங்களோட வேலை. சொல்லு, யார கொல்லணும்? அங்க எதிரில் ஒரு வீடு தெரியுதுல, அங்க மூணு மானுங்கள் இருக்காங்க. அவங்க தான் எங்க எதிரிகள். அவங்க எங்களுக்கு ரொம்ப தொல்லை பண்ணிருக்காங்க. எங்களுக்கு என்ன விருப்பம்னாக்கா நீங்க அந்த மானுங்களை கொன்னுருங்க. அதுக்கப்புறம் நீங்க திருப்தியா எங்களை அடிச்சு கொள்ளுங்க. பரவாயில்லையே, நேர்மையாவும் நல்லவனாவும் இருக்கானே. பார்க்க போனா ரொம்ப நாள் ஆயிடுச்சுதான். நாங்க எந்த ஒரு மானையும் வேட்டையே ஆடல. வாங்க, முத நம்ம அந்த மானுங்களை வேட்டையாடிட்டு வருவோம். ஆமா, சரியாதான் சொன்னீங்க ஷெர்சிங். நரியே, நீ இங்க இருந்து இந்த எரும மாடுகளை கண்காணிச்சிட்டு இரு. நாங்க மான வேட்டையாடிட்ட பிறகு அதுக்கப்புறம் இவங்கள வேட்டையாட வருவோம்.
இத சொன்னதுக்கு அப்புறம் சிங்கமும் சீதாவும் அந்த மான வேட்டையாடுறதுக்காக அந்த குடிசைக்குள்ள போறாங்க. அந்த குடிசைய அந்த அறிவாளி எரும மாடு காஞ்ச கிணறுக்கு மேல கட்டியிருந்தது. சிங்கமும் சீதாவும் அந்த குடிசைக்குள்ள போன உடனே கிளைகளாலையும் இலைகளாலையும் மறைக்கப்பட்டது அவங்களுக்கு தெரியல. அதனால அந்த ஆழ்ந்த கிணறுக்குள்ள விழுந்துடுறாங்க. இவ்வளவு ஆழமா விழுந்ததால அவங்க ரெண்டு பேரும் வலியால துடிக்கிறாங்க.
இது ரொம்ப ஆழமான கிணறு. இதுக்கு அர்த்தம் அந்த எரும மாடு நம்மள முட்டாளா ஆக்கி இந்த கிணத்துக்குள்ள தள்ளி விட்டுடுச்சு. ஆமா, இப்ப இந்த கிணத்துக்குள்ள இருந்து நம்ம எப்படி வெளியே போறது? இந்த கிணறு பார்க்க ரொம்ப ஆழமா இருக்கு.
ரெண்டு பேரும் தவிக்கிறாங்க. இங்க நரி எரும மாட்டு பக்கத்துல நின்னுட்டு இருக்கு.
அட நரி அக்கா, சீக்கிரமா எங்களை அடிச்சு சாப்பிடுங்க. எங்களை கொல்றதுக்கு ஏன் இவ்வளவு நேரம் ஆக்கிட்டு இருக்கீங்க? அங்க உங்க நண்பர்கள் மானை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்க எங்களை அடிச்சு சாப்பிடலாம்ல, எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
அட, நான் இது நான் மொத முதல்ல பாக்குறேன். இரையே தன்னை சாப்பிட சொல்லி மொத முதல்ல கேக்குது. அட எரும மாடே, நீ சாகறதுக்காக ஏன் இவ்வளவு உற்சாகமா இருக்க?
இந்த வலி வேதனையோட இருக்கிறதோட செத்து போயிடலாம். சொல்ல போனா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நம்ம சாக தானே போறோம்.
சரியாதான் சொன்ன. ஒரு நாள் நாம எல்லாரும் சாகதான் போறோம். ஆனா சாகறதுக்காக இவ்வளவு ஆவலா யாரு இருப்பா? இது என்னால புரிஞ்சுக்கவே முடியலையே.
இப்ப நான் என்னதான் சொல்றது உங்ககிட்ட? அது என்னன்னா, எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பயங்கரமான ஒரு நோய் அட்டாக் பண்ணிருக்கு. அந்த நோய் கொன்னா என்ன, நீங்க கொன்னா என்ன, ஒரு பிரச்சனையும் இல்ல. அதனாலதான் சாவை கண்டு எங்களுக்கு பயம் இல்ல.
என்ன, உங்க எல்லாருக்கும் கொடிய வியாதி இருக்கா? அதுக்கப்புறம் நரி மனசுக்குள்ள யோசிக்க ஆரம்பிச்சது. இவங்கள சாப்பிட்டு எனக்கும் இவங்களோட வியாதி தொத்திக்க போகுது. வேண்டாப்பா, நான் இதுங்களை சாப்பிட மாட்டேன். நானும் அந்த மானுங்களை சாப்பிட அதுங்கிட்டயே போயிடுறேன். மான வேட்டையாடுறதுக்காக நரி அங்கிருந்து கிளம்பி நேரா அந்த குடிசைக்குள்ள போகுது. ஆனா உள்ள போன உடனே அதுவும் கிணத்துக்குள்ள சிங்கம் மற்றும் சீதாக்கு பக்கத்துல போய் விழுது. ஆ!
அறிவாளி எரும மாடு தன்னோட அறிவை பயன்படுத்தி தன்னோட குடும்பத்தை காப்பாத்திடுச்சு.
பசங்களே, இங்க இருக்கிறது ரொம்ப ஆபத்து. வாங்க, இங்க இருந்து சீக்கிரமா கிளம்புவோம். நம்ம வேற ஏதாவது ஒரு கிராமத்துக்கு போயிருவோம்.
அப்பா, நாம இந்த காட்டை விட்டு போய் ஆகணுமா?
நம்ம கிராமத்துல வாழ்ற மிருகங்கள் இந்த மாதிரி காடுல வந்து நம்ம வாழ்றது ரொம்ப கஷ்டம்தான்ப்பா.
ஆனா அங்க மனுஷங்க வாழ்றாங்களே. ஆனா அவங்களும் நம்மள சாகடிக்க கசாப்பு கடைக்காரருக்கு வித்துருவாங்களே.
பசங்களே, நம்பிக்கையா இருங்க. நான் உங்களை அந்த கசாய்கிட்ட இருந்து காப்பாத்தியே தீருவேன்.
மூணு கண்ணுக்குட்டிங்களும் அந்த அறிவாளி எரும மாட்டு சொன்ன பேச்ச கேட்டு ராம்பூருங்கிற ஊருக்குள்ள ஒரு விவசாயியோட வீட்டுக்குள்ள போய் வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சந்தோஷமா அவங்களோட வாழ்க்கைய வாழ்றாங்க.